போனலடா போனா முதல்ல ஏன்னா கூட்டம் வந்து என்ன இது பண்ற போற இதோ என் குழந்தைகளின் கரங்களால் மலர் கொத்தினை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பெற்றுக் கொண்டுள்ளார்கள் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நமது பூந்தளிர்களின் கைகளின் வழியாக மலர் கொத்தினை கீர்த்தன்யா கித்தன்யா ராகுல் இறையன்பு அடுத்ததாக நமது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிறந்தது முதல் ஆறு மாதம் வரையுள்ள குழந்தைகளில் பாலூட்டும் ஊட்டும் தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் ஊட்டச்சத்தை

பெடை தமிழக அரசின் மிக பெரும் சாதனையாகும் பிறந்தது முதல் ஆறு மாதம் வரைந்த குழந்தைகளை பாலூட்டும் தாய்மார்கள் பயன்பெறும் பல வகைகளான நமது புலமை மைய பணியாளர்கள் எடை மற்றும் உயரம் ஆகியவற்றின் கருவிகளை நமது தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விளக்கம் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள் குழந்தைகள் மைய வழங்கப்படுகின்ற உணவுப் பொருட்களை ஆய்வு செய்கின்றார்கள் குழந்தைகள் மைய ஆய்வு செய்கின்ற குழந்தைகளின் உயரம் மற்றும் எடை கண்காணிப்பு கருவிகளை இப்பொழுது நமது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு செய்து

தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகள் மையத்தை தற்போது பார்வையிடுகின்றார்கள் குல வினிது யாழ் மீது என்ப தம்மாக்கள் மக்கள்